மேடம் நீங்கள் எடுத்துட்டீங்களா?
ஆ.
காட்டுங்க. Very good. ஆ, நீங்கள் எடுத்துக்கோங்க. சூப்பர். வாங்க மேடம். ரைட், நல்லபடியாக மண்ணை எடுத்துட்டீங்க. ஆளுக்கு ஒரு ஒரு கிரவுண்ட் நம்ம முடிக்கிறோம். வாங்க சார். அவங்க மண்ணு தான் சார் கேட்டாங்க, நீங்கள் கல் வீடு கட்டுறதுக்கு எடுக்கிறீங்களா?
एवढा बघा.
சரி சரி சரி, நல்ல விஷயந்தான். Thank you sir. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் உதயா. நம்ம வேப்பம்பட்டில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீனிவாசன் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடம் பார்த்துருந்தாங்க. அவரோட ஃப்ரண்டோட சேர்த்து அவர் இன்றைக்கி ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இப்போ பத்திரத்தையும் அவர் வீடு தேடி கொண்டு போயிட்டு நம்ம கொடுத்ததில் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டார். என்னோட முப்பத்தி எட்டு வருஷ உழைப்பை உங்ககிட்ட நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னும் போது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் மென்மேலும் நிறைய பிளாட்டு வாங்கணும், சந்தோஷமாக இருக்கணும். கூடிய விரைவில் வேப்பம்பட்டில் அவர் ஸோ வீடும் கட்டுறதா சொல்லியிருக்காரு. அந்த வேலையை எங்ககிட்ட தான் கொடுப்பாரு. வாங்க அவர்கிட்ட நம்ம பேசுவோம். நன்றி. சொல்லுங்கள் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உதயா சார் மூலியமா நான் யூடியூப்ல பார்த்து அவர் பேசுனதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அந்த இடத்த உடனடியாக சாரை கான்டாக்ட் பண்ணி கே பேசினோடனே அவரே வீட்டுக்கு வந்து என்னை அழைச்சிட்டு போய் நல்லபடியாக இடத்தெல்லாம் காமிச்சு எனக்கு திருப்தி பட்டு உடனடியாக இதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன்.
ஆ
ரிஜிஸ்டர் பண்ணி நல்லபடியாக பத்திரமா அவர் வீட்டுக்கே கொண்டு வந்து
சார், நம்ம இப்போ இடம் போய் பார்க்கும்போது உங்களுக்கு இடம் எப்படி சார் இருந்தது அந்த டைமில்?
இடம்லாம் ரொம்பபடியா
நான் சொன்ன மாதிரி வீடியோவில் சொன்ன மாதிரி இருந்ததா?
ஆ வீடியோ சொன்ன மாதிரியே அப்படியே இருந்தது. ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது.
ஆ ஆ
இடத்த பார்த்தோன்னா வாங்கணும்னு தோணுச்சு.
நன்றி சார், நன்றி சார்.
அதனால உடனே சரி ஒரு வாரத்துக்குள்ள நம்ம முடிச்சிடணும், அதுக்காக சேர்த்தாப்புல ஒரு மூணு பிளாட்டை ரெடி பண்ணி நாங்களே முடிச்சுக்கிட்டோம்.
ஆ ஆ ஆ நன்றி sir.
உடனடியாக ஒரு பத்து நாளில் முடிச்சு ரிஜிஸ்டர் பண்ணி விட்டுட்டோங்க.
Thank you
எந்த விதமான அலைச்சலும் எங்களுக்கு கிடையாது. உதய சார் ரொம்ப திருப்தியாக செஞ்சு கொடுத்தாரு. எல்லா விதமான இதுவும் பண்ணி கொடுத்தாரு.
thank you sir, thank you sir. உண்மையிலேயே என் சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா?
ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்தது. சர்வீஸ் எல்லாம் குறையே கிடையாது.
நன்றி நன்றி நன்றி.
அதே மாதிரி இப்போ ரிஜிஸ்டர் பண்ணி முடிஞ்சோடனே ஒரிஜினல் பத்திரத்தை வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்து அதுவும் ரொம்ப திருப்தியா பண்ணாரு.
Thank you
எல்லாரும் சார் மூலியமா வாங்குனீங்கன்னா ரொம்ப எந்த விதமான அலைச்சலும் கிடையாது, திருப்தியாகவும் இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
thank you sir, thank you sir. நிறைய பேர் இடம் வாங்கணுன்றதுக்கு நீங்கள் உண்மையிலேயே ஒரு மோட்டிவேட்டராக நீங்கள் இருக்கீங்க. நிறைய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சேனல் மூலிமா, நம்ம சேனல் மூலிமா நிறைய பேர் இடம் வாங்குறாங்க.
வாங்க,
ஆனால் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வீட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இன்டர்வியூ வந்து போட போகிறோம். உண்மையிலேயே இது மூலிமா நிறைய பேர் பயனடைட்டோம் சார். அவ்வளோதான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் பயனடையணும், எல்லாருக்கும் சொந்த வீடுன்னு இருக்கணும்.
நீங்கள் இப்போ பயனடையணும் சார், இருக்கணும். அவ்வளோதான் சார்.
அது
என்னோட நோக்கமும் அதுதான், எங்கள் நிறுவனத்தோட நோக்கமும் அதுதான். நம்ம நிறுவனம் அதுதான்
எங்களுடைய நோக்கமும் அதுதான். மக்கள் சந்தோஷமா இருக்கணும், சொந்த வீட்டுல இருக்கணும்.
இருக்கணும், சொந்த வீட்டில் இருக்கணும். முப்பத்தி ஆறு வருஷமாக நம்ம நிறுவனம் இருக்கிறதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா இன்னைக்கு உண்மை, நியாயம், நம்பிக்கை. ஸோ இந்த விஷயத்தை எப்பவுமே அவங்க மறந்துடவே மாட்டாங்க. அதை தான் அடிப்படையாக வச்சு நம்ம Udayam dream land சேனலும் இன்றைக்கி செயல்படுது. ஸோ நீங்கள் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா வேப்பம்பட்டில் இவங்க இடம் வாங்கி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருக்கிறாங்க.
அவங்க அம்மா. ஸோ இன்னைக்கு அதுதான் சாமி ரூம். சாமி ரூம்குள்ளே தான் இப்போ டாக்குமெண்ட் இருக்குது. ஸோ உண்மையிலேயே அந்த மாதிரி நீங்களும் பத்திரத்தை நீங்கள் சாமி ரூமில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா, வேப்பம்பட்டிலையோ அல்லது அதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல நீங்கள் இடம் வாங்கணும் நினச்சிங்கன்னா Udayam dream land சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்னை அழைங்க. உங்களை வீடு தேடி வந்து அழைச்சிட்டு போய் இடத்த காமிச்சு சேஃபாக கூட்டு போய் சேஃபாக நிறுத்தக்கூடிய ஒரு சேவகனாக இருந்து இந்த வேலையை நான் செய்வேன். நன்றி சார். சார் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
மேடம் ரொம்ப நன்றி மேடம். Thank you madam. நீங்களும் வேப்பம்பட்டில் ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா என் பேர் உதயா, ஸ்க்ரீனில் தெரியுது என்னோடய நம்பர் தான். தயவு செஞ்சு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சூப்பரான ப்ராப்பர்ட்டியை, பாதுகாப்பான ஒரு நிறுவனம், டாக்குமெண்டேஷன் எல்லாம் பக்காவாக இருக்கும். முப்பத்தி ஆறு வருஷமாக ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கக்கூடிய நார்த் சென்னையில் ஒரு நம்பர் ஒன் நிறுவனம் தான் நம்ம நிறுவனம். நம்பிக்கையோடு வாங்க, நல்லா இருப்பீங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி இன்னும் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ நம்ம சேனலை போய் உள்ளே போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சேனலுக்குள்ளே எக்கச்சக்கமான சைட்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.